ஓம் நம சிவாய சிவாய நமக சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நமக. இறையடியாருக்கெல்லாம் எதிர்காலத்தில் உள்ள சந்ததியர்களுக்கெல்லாம் நல்ல விதமான திருமணம் நல்ல விதமாக அமைந்து நல்ல பாக்கியமாக இருப்பதற்கு இன்று திருமயிலை மயிலாப்பூரிலிருந்து திருவிடந்தை நித்திய கல்யாண பெருமாள் திருக்கோயில் வரையும் திருவோண நட்சத்திரத்தினுடைய நடை பாத யாத்திரை இது வாத்தியார் சொன்னபடி நடக்கின்றது. 3/4/2024 புதன்கிழமை மாலை, இன்று மாலை 6 மணி அளவிலே ஸ்ரீ கற்பகாம்பாள் சமேத ஸ்ரீ கபாலீஸ்வரரை வலம் வருதல். ஆண்கள் அப்படியாக இருந்தால், ஆணாக இருந்தால் உடனடியாக நடைபயணம் அப்பொழுதே மேற்கொள்ள வேண்டும். மறுநாள் அதாவது நாளை 4/4/2024 காலை வியாழக்கிழமை திருவிடந்தை இறையருளால் சென்று சேர்வது. கையில் எல்லோரும் அடையாள அட்டையான ஐடி கார்டு, ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸு இவைகளெல்லாம் சில காரணத்துக்காக கண்டிப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும். தளர்வான ஆடைகளை அணிந்து வருவது, வேட்டி கட்டியிருந்தால் இடுப்பில் துண்டு அவசியம், அங்கவஸ்திரம் அணிந்து வருவதும், கையில் தேவையான உணவு மற்றும் நல்ல சுத்தமான குடிநீர், தாகசாந்திக்காக பழரசம் போன்றவை அவரவர் கைவசம் தாங்களே வைத்திருப்பதும், ஒவ்வொருவரும் அவரவர் தம்முடைய சொந்த பொறுப்பிலே மானசீகமாக நாராயணனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டு நீங்கள் அதை வருவதும் நல்லது. இதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள் தரிசனம், அடிப்பிரதர்சனம் மற்றும் முடிவில் நிறைவாக அவரவர் சொந்த பொறுப்பிலே அவரவர்கள் இல்லம் சேருவது முக்கியமானது. குறிப்பாக பெண்கள் மற்றும் சிறிய அளவில் நடைப்பயணம் மேற்கொள்வோருக்கு 3/4/2024 புதன்கிழமை மாலை ஸ்ரீ கற்பகாம்பாள் சமேத ஸ்ரீ கபாலீஸ்வரர் பிரதர்ஷனம், அம்பாள் மயிலாக தவமிருந்து ஸ்ரீ கபாலீஸ்வரரை கைப்பற்றிய ஸ்தலம். இந்த மந்தைவெளியிலிருந்து புதன்கிழமை மாலை தங்குதல், வியாழக்கிழமை விடியற்காலம்பர மந்தைவெளியிலிருந்து வேனில் புறப்பட்டு திருவிடந்தை ஸ்தலத்திற்கு முன்பாக 10லிருந்து 15 மைல் கிலோமீட்டர் தூரம் அளவிலிருந்து குறைவாக நடைப்பயணத்தை மேற்கொண்டு ஸ்நானம் குளித்துவிட்டு தளர்வான ஆடை அணிதல், கையில் குடை, குடிநீர், உணவுப் பொருட்கள் போன்றவை கைவசம், தேவையானால் குடை கூட வைத்துக் கொள்ளலாம், அவசியம். கண்டிப்பாக அடையாள அட்டை, ஆதார் கார்டு, உங்களுடைய ஐடி கார்டை வைத்துக் கொள்ள வேண்டும். நாளை 4/4/2024 குருவார சிரவண நட்சத்திரம் காலை திருவிடந்தை பெருமாள் திவ்ய தரிசனம், கோவிலிலே அடிப்பிரதர்ஷனம் மற்றும் அவரவர் சொந்த பொறுப்பிலே அவரவர் இல்லம் சேர்வது. முந்தைய பிறவியில் செய்த வினைகள் இருந்தால் தீர பெருமாளை வழிநெடுகிலும் பாடல்கள், பஜனைகள், திவ்யநாம சங்கீர்த்தனம் பாடி, காவடி, சிந்து போன்ற இவற்றை வாய்விட்டு பாடி வருவது. ஆடியோ கேசட் மற்றும் மொபைல் போனில் பாடலை, இறை பாடல்களை மட்டும் போட்டு அதனை கேட்டபடி மனதார ஜாக்கிரதையாக பாதுகாப்பாக வருவது இதில் சேராது. வாய்விட்டு பாடுவீர் வாழ வழி காணுவீர் என்று சொல்வார்கள். கேசட்டை போட்டோம் வந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. வாங்கன்னு சொல்லுமா, சாப்பிடுவீங்க சொல்லுங்க, அதனால் கேசட்டு கிடையாது. அது நம்முடைய வாத்தியார் சொல்வது. அவரவர்கள் சொந்த செலவிலே உணவு, குடிநீர் மற்றும் பயண செலவினை மேற்கொண்டு வருவதும் நல்லது. அப்பொழுது கர்ம வினைகள் மிக எளிமையாக கழியும். பெரிய நெடுஞ்சாலையிலே நடைப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக விழிப்புணர்வு பாதையின் ஓரமாக நடந்து டார்ச்சு மற்றும் லைட்டு, மொபைல், அதனுடைய பேட்டரி லைட்டு முழுவதுமாக சார்ஜ் செய்து கொண்டு வர வேண்டும். கவனம் மிக மிக முக்கியம். தங்களுடைய சொந்த பொறுப்பில் வருபவர் மட்டுமே இந்த நடைப்பயணத்தில் கலந்து கொள்ளலாம். கவனம் மிக முக்கியம். மேற்கூறிய வாசகங்களில் பிழை இருப்பின் அதை பொறுத்து கொண்டு நீங்கள் கவனமாக இந்த திருக்கல்யாண பெருமாளை, நித்திய கல்யாண பெருமாளை சேவிப்பதற்கு குருவருளால் நீங்கள் திரண்டு அவரவர்கள் வந்து பெருமாளை வேண்டிக் கொண்டு எதிர்காலத்திலே சந்ததியினர் திருமணம் ஆனவர்கள் ஆக இருக்கிறவர்கள் ஆகப் போகின்றவர்கள் நடக்காத திருமணத்தை நல்ல விதமாக நடத்தி வைக்க திருவிடந்தை சென்று நித்திய கல்யாணம், நித்திய உற்சவம், நித்திய மங்களம் பெறுக, நீடூடி வாழ்க. எல்லாம் வல்ல சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தருடைய திருவடி பணிந்து காரியங்களை தொடங்க வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும். அற்புதமான இந்த சோபகிருத வருஷத்தினுடைய நடைப்பயணம் மிக மிக முக்கியமானது. எதுவும் என்னுடையதில் அனைத்தும்.